வந்து பிரஜித். நான் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போது வந்து இந்த அக்ஷய திருதிக்காக செடிலாம் வாங்கி வீட்டில் நட்டு வைக்கிறதுக்காக இங்கே ட்ரீ பேங்க்கில் வந்து ஃப்ரீயாக இந்த மரக்கன்று வாங்கிறதுக்காக வந்திருக்கேன். இப்போ இந்த வெயில் காலத்தில் ரொம்ப வெயில் அடிக்குது, மழைலாம் வர மாட்டேங்குது. நிறையா இந்த கிளைமேட் சேஞ்ச்லாம் ஆகுது. அதுக்காக இந்த மாதிரி மரக்கன்றுலாம் நட்டு வச்சா மழை வரும், வெயில் வந்து கொஞ்சம் குறையும். இதெல்லாம் ரொம்ப நல்லது என்விரான்மெண்ட்டுக்கு. அதனால் எல்லாரும் கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு மரமாவது வைக்கணும். நீங்கள் வந்து இங்கே ட்ரீ பேங்க்கில் ஃப்ரீயாக தராங்க, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
இந்த ட்ரீ பேங்க்கில் ஃப்ரீயாக தராங்க சாப்ளிங்ஸை. நீங்கள் நட்டு வச்சு என்வரன்மெண்ட்க்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். Because இப்போ பொல்யூஷன் அதெல்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ ட்ரீ பேங்க்கில் வந்து நீங்கள் இது மாதிரி சாப்ளிங்ஸ் தான் நட்டு வச்சா நம்ம இன் ஃப்யூச்சர் சின்ன பசங்க, நம்ம வர பசங்களுக்கு அதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு க்ரீன் கவர் இப்போவே நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you.